நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்தை நினைவூற்ற விதமாக பக்ரீத் பெருநாள் கொண்டாடப்படுகின்றது. பக்ரீத் பெருநாள் எதற்காக கொண்டாடப்படுகின்றதுன்னு இந்த சம்பவத்தின் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நபி இப்ராஹிம் அலை அவர்கள், என்னுடைய இறைவா, நீ எனக்கு சாலிகான ஒரு நன்மகனை தந்தருள்வாயாக என பிரார்த்தித்தார். அதற்கு அல்லாஹ் அவருக்கு பொறுமையான ஒரு மகனை கொடுத்தான். அல் குர்ஆன் அத்தியாயம் 37:100-101. பின் அம்மகன் அவருடைய நடமாடக்கூடிய வயதை அடைந்த போது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், என் அருமை மகனே, நான் உன்னை அறுத்து பலியிடுவதாக நிச்சயமாக கனவு கண்டேன். இதை பற்றி உன் கருத்து என்ன என்பதை கேட்டார்கள். அதாவது நீ அல்லாவிற்காக உன் உயிரை தியாகம் செய்வதற்கு தயாரா என்று கேட்டார்கள். மகன் இஸ்மாயில் அல்லை அவர்கள் கூறினார்கள், என் அருமை தந்தையே, நீங்கள் அவ்வப்படியே செய்யுங்கள். அல்லாஹ் நாடினால் பொறுமையாளர்களில் என்னை நீங்கள் காண்பிப்பீர்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 37:102. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மகன் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவனுக்கு பலி கொடுக்க அழைத்துச் சென்றார்கள். அவ்விருவரும் இறைவனின் கட்டளையை முற்றிலும் வழிபட்டு நபி இப்ராஹிம் அவர்கள் தன் மகனை பலியிட முகம் குப்புறப்படுத்திய போது அல்லாஹ் நபி இப்ராஹிமை யா இப்ராஹிம் என்று அழைத்தான். திடமான நீர் கண்ட கனவை உண்மையாக்கி விட்டீர். நிச்சயமாக நன்மை செய்தோருக்கு நாம் இவ்வாறே கூலி கொடுத்தோம் என்று அல்லாஹ் கூறினான். நிச்சயமாக இது தெளிவான ஒரு பெருஞ்சோதனையாகும். ஒரு மகத்தான பலியை கொண்டு அல்லாஹ் நபி இஸ்மாயிலை காப்பாற்றினான். இப்ராஹிம் மீது சலாம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ் கூறினான். இவ்வாறே நன்மை செய்தோருக்கு நாம் கூலி கொடுக்கிறோம். நிச்சயமாக அவர் மூமின்களான நல்லடியார்களில் நீன்றும் உள்ளவர். சாலிஹானவராக உள்ளவரான நபி ஈசாக்கை அவருக்கு இன்னொரு மகனாக நன்மாராய் தருவதாக அல்லாஹ் கூறினான். நபி இஸ்மாயில் மீதும் ஈசாக் மீதும் பாக்கியங்களை பொழிந்தோம் என்று அல்லாஹ் கூறினான். அல் குர்ஆன் அத்தியாயம் 37:103-113.
இவ்வாறு அல்லாஹ் தியாகத் திருநாளை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலம் முழுமைப்படுத்தினான். குர்பானியோட நோக்கம் மாமிசமோ இல்ல ரத்தமோ அல்லாஹ்வை சென்றடையிறது இல்ல. மாறாக அல்லாஹ் உங்ககிட்ட இரையச்சம் மட்டும்தான் கேட்கிறான். உங்களுக்கு அல்லாஹ் அதன் மூலியமா நேர் வழியும் காட்டுறான். அல்லாஹ்வை நீங்க பெருமிதப்படுத்துவதற்கு இதுவும் ஒரு வழி. அல் குர்ஆன் அத்தியாயம் 22:37. குர்பானியின் சட்டங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, eid al adha பெருநாள்ல முதல்ல துவங்குற வேலையே பெருநாள் தொழுகை தான். அதற்கப்புறம் தான் அவர்கள் குர்பானி கொடுத்தாங்க. பெருநாள் தொழுகைக்கு முன்பு அறுக்கப்படும் எந்த ஒரு பிராணியும் குர்பானியாக ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. பிராணியுடைய வயதை பற்றி பார்க்கும்போது செம்பரியாடு 6 மாதங்கள், வெள்ளாடு 1 வருடம், மாடு 1 வருடம், ஒட்டகம் 5 வருடம் பூர்த்தி அடைந்திருக்கணும். கூட்டு குர்பானிக்கு எத்தனை பேர் சேர்ந்து கொடுக்கலான்னு பார்க்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, 7 பேர் ஒரு ஒட்டகத்தையும் 7 பேர் ஒரு மாட்டையும் கூட்டு சேரலாம்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவிடுறாங்க. குர்பானி அறுப்பதற்கு முன் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கத்திய கூர்மையா வைத்துக் கொள்ளணும். கூர்மை இல்லாத கத்தியை வச்சு பிராணியை அறுத்து சித்திரவதை செய்யக்கூடாது. குர்பானி கொடுக்கறதுக்கு முன்னாடி பிராணியுடைய தன்மைகள் எப்படி இருக்கணும்ன்றதை நம்ம இப்ப பார்க்கலாம். குர்பானியோட பிராணிகள் நல்ல திடகாத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டியது அவசியம். பொதுவா எந்த குறையும் இல்லாம இருக்கணும். முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, மக்கள் அனைவரும் பிராணியோட கண்ணு மற்றும் காதுகளை அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும் என்று சொல்றாங்க. அதாவது கண்கள் ஒற்றை கண்கள் இல்லாம, காதுகள் உடைந்ததா இல்லாம, பிராணிகள் பலகீனமா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, காது அறுக்கப்பட்ட பிராணி மற்றும் கொம்பு உடைக்கப்பட்ட பிராணி இவற்றை பலியிட வேண்டாம்னு தடை செய்யறாங்க.
குர்பானியோட தோள்களை அறுப்பவர்களுக்கு கூலியா கொடுக்க வேண்டாம்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அந்த தோள்களை நம்ம ஏழை எளியோருக்கு கொடுக்கலாம். குர்பானியோடைய நாட்கள் பெருநாள் தொழுகை முடிந்ததிலிருந்து பிறை 13 வரைக்கும் நம்ம கொடுக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருப்பு அடையாளங்களுடன் வெள்ளை நிறத்தில் வளர்க்கப்பட்ட கொம்புகள் கொண்ட 2 ஆட்டுக்கிடாய்களை தியாகத் திருநாளில் பலியிட்டார்கள். அப்பொழுது அவர்களின் முகம் கிப்லாவை முன்னோக்கி இருக்கும். நபி இப்ராஹிம் அவர்களின் மார்க்கத்தை பின்பற்றி தியாகத் திருநாளை முழுமையாக்கினார்கள். எனது பிரார்த்தனையும் எனது தியாக சேவையும் எனது வாழ்வும் எனது மரணமும் அனைத்தும் இணையில்லாத அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் பெயரால் துவங்குகின்றேன் என்று சொல்லிக்கொண்டு மேலும் அல்லாஹ் மிக பெரியவன் என்று சொல்லிக்கொண்ட பின்னர் தியாகம் செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் ஒருவர் துல்ஹஜ்ஜின் புதிய பிறையை கண்டு குர்பானி கொடுக்க விரும்புகிறார்களோ அவர் தன் குர்பானி கொடுக்கும் வரை முடி மற்றும் நகங்களை அகற்றிவிடக் கூடாது என்று கூறினார்கள். தங்களுக்குரிய பலன்களை அடைவதற்காகவும் குறிப்பிட்ட நாட்களில் அல்லாஹ் அவர்களுக்கு அளித்துள்ள ஆடு, மாடு, ஒட்டகம் போன்ற நாலு கால்கள் பிராணிகள் மீது அல்லாஹ்வின் பெயரை கூறிவிட்டு குர்பானி கொடுக்கவும். எனவே அதிலிருந்து நீங்கள் உண்ணுங்கள், கஷ்டப்படும் ஏழைகளுக்கு உண்ண கொடுங்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 22:28. பிராணியை அறுக்கும் போது பிஸ்மில்லா என்று சொல்லணும். மேலும் அல்லாஹு அக்பர் என்றும் சொல்லணும். குர்பானியின் சட்டங்களை அறிந்து கொள்ள வேண்டும். கிடைக்கிற பிராணியை அறுத்துவிடக் கூடாது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாக செயல் நினைவு கூறும் வகையா பக்ரீத் பெருநாள் அமைது. இது போன்ற அனிமேஷன் வீடியோஸ் பார்க்க Islam Universe Animation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு பிடிச்ச தலைப்பை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. விரைவில் அந்த தலைப்பை அனிமேஷன்ல பார்த்து மகிழுங்க.